ஒரு கதை சொல்ல போறேன்.
ஏய், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? என்னடா கதை சொல்ற?
அடச்சி கதையை கேள்றா. வெளி உலகத்தையே பார்க்காம வீட்டுக்குள்ள வளர்ந்த ஃபாரின் நாய் ஒன்று இருந்துச்சான். மற்ற விலங்கையெல்லாம் அது டிவியில தான் பார்த்துருக்கான். ஒரு நாள் அந்த ஃபாரின் நாய் எப்படியோ தப்பிச்சு ஊர் தெருவுக்குள்ளே போச்சு. அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருந்த காளையை அது வீட்டு டிவியில் கூட பார்த்ததில்ல. புதுசாக பார்த்த நாய் தெருவில் இருந்த நாய்களோட சேர்ந்துக்கிட்டு காளையை சுற்றி நின்று குறைச்சிக்கிட்டே இருந்துச்சான்.
என்ன காலை பயந்துருச்சா?
காளை பயந்துருச்சா? கடுப்பான காளை அந்த நாய்கிட்ட போய் காதில் ஒன்று சொல்லிச்சான். கேட்ட உடனே நாயெல்லாம் தெரிச்சு ஓடிருச்சான்.
அப்படி என்ன சொல்லிச்சான்?
ஒரே முட்டா முட்டி தூக்கிடுவேன், பொத்திக்கிட்டு போடா அப்படின்னு சொல்லிச்சான். Vaadi Vaasal Thorandhuruchu, வாடா மாப்புள்ள விருந்திருக்கு, நாடி நரம்பெல்லாம் நெருப்பு இருக்கு, நாம நினைச்சது இப்போ நடந்திருக்கு. jallikattu jallikattu மல்லு கட்ட வா துள்ளிக்கிட்டு. சாதிச்சது இளைஞர்கள் ரத்தமாடா, அங்க கேட்டது நம்ம சத்தமாடா, இப்ப ஜெயிச்சது முதலாம் யுத்தமாடா, எங்க நெற்றியில் வெற்றியின் முத்தமாடா. jallikattu jallikattu மல்லு கட்ட வா துள்ளிக்கிட்டு. அடக்கல நாங்க அணைக்கிறோம் காளைய, முடியா கூட மதிக்கல கோழைய, இங்க வந்து செய்யாத உன்னோட வேலைய. கொஞ்சம் கோவப்பட்டா நீயும் பார்க்க மாட்ட, கொஞ்சம் கோவப்பட்டா நீயும் பார்க்க மாட்ட நாளைய. jallikattu jallikattu மல்லு கட்ட வா துள்ளிக்கிட்டு.
ஏய் முத்தா, காளையா சாப்பிட வரலையா?
jallikattu jallikattu மல்லு கட்ட வா துள்ளிக்கிட்டு.
ஏ அப்பு, ஐயனாரு, பேச்சியப்பா.
குடும்பத்துல ஒருத்தனா வளர்க்குற மாட்ட, பாசத்துக்கு நடுவுல நீ பத்த வச்ச வேட்ட, இனிமேலும் விட மாட்டோம் ஓவால ஆட்ட, ஒன்னாயி ஜெயிச்சு விட்ட காலி பண்ணு நாட்ட.
ஹிந்தி நகி மாலும் தமிழ்தான் இங்க ஆளும். இனி பேசும் எங்கள் தேசம் தூய தமிழ் வீரம்.
தெரியும் உங்கள் அரசியல், அறிவோம் நாங்கள் அறிவியல். கால்நடை எங்கள் வாழ்வியல், உன் முயற்சிகள் முடியும் தோல்வியில்.
மண்ணை மலடாக்கி மக்களை நோயாக்கும் சர்வதேச வியாபாரம். பாரம்பரியங்களை அழிக்க அவர்கள் செய்யும் செயல்களே ஆதாரம். விழித்திருப்போம் இதுபோல் எப்பொழுதும்.
Vaadi Vaasal Thorandhuruchu, வாடா மாப்புள்ள விருந்திருக்கு. நாடி நரம்பெல்லாம் நெருப்பு இருக்கு, நாம நினைச்சது இப்போ நடந்திருக்கு.
jallikattu jallikattu ஜெயிச்சு போட்டு வந்து பொண்ண கட்டு. என்னது?
Vaadi Vaasal Thorandhuruchu, வாடா மாப்புள்ள விருந்திருக்கு. நாடி நரம்பெல்லாம் நெருப்பு இருக்கு, நாம நினைச்சது இப்போ நடந்திருக்கு.
தேடி கும்பிடுது பார். ஜாக்கிரதையாயிரு, ஜாக்கிரதையாயிரு. போட்டுச்சு பார், போட்டுச்சு பார், போட்டுச்சு பார்.